ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
இது உண்மையில் நடந்த சம்பவம் என்று மகா பெரியவா சொன்ன கதை. ஒரு நாள் இரண்டு கால்களிலும் உணர்வை இழந்த ஒரு வயதானவர் கவட்டுக்கட்டையின் உதவியுடன் நொண்டி நொண்டி கிரிவலம் வந்து கொண்டிருந்தாராம். அவர் இப்படி நொண்டி நொண்டியே அடிக்கடி கிரிவலம் வருவார். ஆனால் அந்த முறை வழக்கமான உற்சாகம் இல்லாமல் மிகுந்த சோர்வுடனும் கலக்கத்துடனும் அந்த மாற்றுத்திறனாளி மலையை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதற்கு காரணம் இருந்தது. பல முறை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை என்ற முடிவுக்கு அவர் வந்திருந்தார். கால்கள் தொய்வுற்ற நிலையில் இருக்கும் தான் தன் குடும்பத்திற்கு பாரமாக இருந்து வருவதாக அவருக்கு தோன்றியது. குடும்பத்தினருக்கு தன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களுக்கு சிரமம் மட்டும் கொடுப்பது சரியில்லை என்று நினைத்தார். யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக யார்கிட்டையும் சொல்லாம கண் காணாம ஏதாவது கிராமத்துக்கு போயிடலாம் என்று அந்த வயசானவர் முடிவெடுத்து விட்டார். போறதுதான் போறோம், கடைசியா ஒரு தடவை திருவண்ணாமலையை கிரி பிரதட்சணம் பண்ணிவிட்டு போகலாம் என்று நினைத்தார். அந்த செயலிழந்த காலை வைத்துக்கொண்டு கஷ்டப்பட்டு திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து கொண்டிருந்தப்போ பாது வழியிலே ஒரு சின்ன பையன் எதிரே வந்தான். அந்த வயதானவர்கிட்டே வந்து, ஓய், கால் சரியில்லாத நீ இந்த கவட்டை கட்டையோடு கிரிவலம் வரவில்லை என்று யார் அழுதா? இப்படி எல்லாம் நடந்து மலையை சுத்த முடியாது, இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்லிக்கொண்டே அந்த முதியவர் கையில அவருக்கு உதவியாக இருக்கும் கவட்டுக்கட்டையை பிடுங்கி தூக்கி போட்டுவிட்டு அவன் பாட்டுக்கு போய்விட்டான். பாவம் அந்த பெரியவர் துடிதுடித்து போய்விட்டார். அவருக்கு தாங்க முடியாத கோபம் வந்துவிட்டது. நான் யார் வம்புக்கும் போகலே, நான் பாட்டுக்கு சிவனே என்று கிரிவலம் பண்ணி கொண்டிருக்கேன். இவன் யாரு? அவன் பாட்டுக்கு வந்தான், கட்டையை பிடுங்கி தூக்கி போட்டு விட்டான். இப்படி கூட மனிதாபிமானமே இல்லாம ஒருத்தன் இருப்பானா? ஆவேசத்தோட அவனை அந்த பெரியவர் திட்ட ஆரம்பித்தார். சில நிமிடங்கள் தான் கால்களை பார்த்த பெரியவர் உடம்பு முழுக்க சிலிர்த்து போய்விட்டார். அவரோட கால் ஊனம் குணமாகி கவட்டுக்கட்டை உதவி இல்லாமல் ஜம் என்று நின்று கொண்டிருந்தார். அப்பத்தான் அந்த இளைஞன் ரூபத்திலே வந்தது சாட்சாத் அண்ணாமலையார். அவருக்கு புரிந்தது. அந்த இளைஞன் போன திசையை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். அவரோட கண்கள் இருந்து தாரை தாரையாக ஆனந்த கண்ணீர் ஓடியது. அதற்கப்புறம் அந்த வயதானவர் திருவண்ணாமலையிலேயே தங்கிவிட்டார். அந்த பெரியவர் அதற்கப்புறம் எத்தனையோ வருடங்கள் திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்து அங்கேயே உயிர் விட்டிருக்கின்றார்.
இந்த உண்மை சம்பவத்தை மகா பெரியவா நிறைய பக்தர்களுக்கு சொல்லியிருக்கார். அருணாச்சல மலையை சுற்றி வந்தா அத்தனை பலன் இருக்கும் என்று எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காகவே மகா பெரியவர் இதை சொல்லி இருக்கின்றார். அப்போ மட்டும் இல்லை, இப்போ கூட அண்ணாமலையார் சந்நிதியிலே நின்று பாருங்கோ, உங்களோட நியாயமான தேவைகளை அவர் கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.